ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்கள், நம்ம பாருங்கள் G K questions daily ten questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம எழுபத்தி ஓராவது கொள்கை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ள நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் முதல்ல நம்ம பார்த்துட்டு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது அடையாளம் காணப்பட்ட ஜோஸ்ரா பால்பின் எதற்கு எதிராக செயல்படக்கூடியது? ஓகேங்களா? ஸோ ஜோஸ்ரா பால்பின் அப்படின்ற ஒரு மருந்தை இப்போ வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்து எதற்கு எதிராக செயல்படக்கூடியது? ஓகேங்களா? ஸோ இப்போ யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே டெஸ்ட்டு போல் நீங்கள் இதை அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா டைமிங் இருக்கும். ஸோ பாருங்கள், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பாக்டீரியா, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த ஜோஸ்ரா பால்பின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவுக்கு எதிராக பயன்படக்கூடிய ஒரு மருந்துங்க. இது எலியோட அந்த மாதிரிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நிமோனியா மற்றும் செப்சிஸ் போன்ற நோய்களுக்கு எதிராக வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மருந்து வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஜோஸ்ரா பால்பின் அப்படின்றது பாக்டீரியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், நம்ம சிலபஸ் வைஸாக போகிறதுனால ஃபஸ்ட் கொஸ்டின் எப்போ எதை பார்ப்போம், சயின்ஸ் தான் பார்ப்போம் இல்லைங்களா? சயின்ஸில் உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் பருத்தி மற்றும் சோள தாவரங்களை பாதிக்கும் லெபிடாப்டிரா பூச்சிகளை அழிக்க பயன்படுபவை அவை. பாருங்கள், அப்போ இதில் இது ஒரு கேள்விங்க. பருத்தி மற்றும் சோள தாவரங்களை பாதிக்கும் பூச்சிகள் எதிரானா லெபிடாபிட்ரா பூச்சிகள், அந்த பூச்சிகளை அழிக்க பயன்படுபவை அவை. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ட்ரைகோடெர்மா விரைட், பேசிலஸ் துரிஞ்சியான்சிஸ், அசாடிராக்டின் மற்றும் மோர்கா மார்கோசா இலை. ஓகேங்களா? உங்களுக்கு டைமிங் இருக்கும். ஸோ ஆன்சர் நேரம் கெஸ் பண்ணுவாங்க, கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பி, பேசிலஸ் துருஞ்சியான்சிஸ். என்னதுங்க? பேசிலஸ் துருஞ்சியான்சிஸ் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது வந்து ஒரு பாக்டீரியாங்க. ஓகேங்களா? பேசிலஸ் துருஞ்சியான்சிஸ் அப்படின்றது என்னது, ஒரு பாக்டீரியா. ஓகேங்களா? ஸோ இந்த பாக்டீரியா தான் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த பூச்சிகளை அழிக்க வந்து பயன்படுது. ஓகேங்களா? அப்போ பேசிலஸ் துருஞ்சியான்சிஸ் அப்படின்றது வந்து ஒரு பாக்டீரியா. அடுத்து ட்ரைகோடெர்மா விரைட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூஞ்சை. ஓகேங்களா? ஸோ அப்போ பூச்சிகளை கொல்லக்கூடிய ஒரு பூஞ்சை வகை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைகோடெர்மா விரைட். இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி, பேசிலஸ் துருஞ்சியான்சிஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். கங்கா சாகர் மேளாவுடன் தொடர்புடைய மாநிலம் எது? பாருங்கள், கங்கா சாகர் மேளா அப்படின்றது ஒரு திருவிழா. அந்த திருவிழாவோட தொடர்புடைய அந்த மாநிலம் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. தெலுங்கானா, நாகாலாந்து, ஜம்மு காஷ்மீர், மேற்கு வங்கம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கங்கா சாகர் மேளா அப்படின்ற திருவிழா நடத்தக்கூடிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் தான் வந்து இந்த திருவிழா வந்து நடைபெறுது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணு ஜியாகிரஃபி. ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்த்து பார்த்தா ஜியாகிரஃபி நம்ம ஆசியா தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். திபெத் மூன்றாம் பாருங்க, கூற்று காரணம் கூற்று திபெத் மூன்றாம் துருவம் என அழைக்கப்படுகிறது. திபெத் எப்படி அழைக்கப்படுகிறதா? மூன்றாம் துருவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுகிறது. காரணம் திபெத் கடும் குளிர் மற்றும் மக்கள் வாழ இயலாத சூழல் காணப்படுகிறது. ஸோ கடும் குளிர் காணப்படுதான், அதே நேரத்தில் மக்கள் வாழ இயலாத ஒரு சூழல் வந்து இங்கே காணப்படுது அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. கூற்று சரி காரணம் தவறு, கூற்று தவறு காரணம் சரி, கூற்று சரி காரணம் சரி சரியான விளக்கம், கூற்று சரி காரணம் சரி சரியான விளக்கம் அல்ல. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். கூற்றும் சரி காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஏன்னா திபெத் மூன்றாம் துருவம் அப்படின்னு அழைக்கப்படுது, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இங்கே மக்கள் வாழக்கூடிய சூழல் காணப்படுவதால், ஓகேங்களா? ஸோ மக்கள் வாழ இயலாத சூழல் காணப்படுது. அதே நேரத்தில் கடும் குளிராமல் இருக்கிறதுனால நன்னீரின் மிக பெரும் இருப்பிடமாகவும் இது இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்கிறாங்க? மூன்றாம் துருவம் அப்படின்னு சொல்லிட்டு திபெத்தை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கத்தையும் கொடுக்கறதுனால இது கூற்று சரி காரணம் சரி சரியான விளக்கம். ஓகேங்களா? அதே போல் திபெத் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் கூரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுங்க. திபெத் எப்படி அழைக்கப்படும்? உலகின் கூரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது உலகத்தில் இருக்கக்கூடிய மேட்டுச்சமவெளியில் அமைந்திருக்கிறதாங்க வந்து இந்த திபெத். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உயரத்தில் வந்து காணப்படுதுங்க. ஆனால் இது எப்படி அழைக்கிறாங்க? உலகின் கூரை அப்படின்னு சொல்லிட்டு மேட்டுச்சமவெளியில் அமைந்திருக்கிறதுனால அழைக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, தான் தகவல் அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நான்காவது கொஸ்டின், தவறானது எது? ஓகேங்களா? தவறானது எது? அதாவது ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து தாங்க நம்ம வந்து இந்த கேள்வியை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் சு சமுத்திர ச குப்தர்கள் குப்தர்கள் சார்ந்த அந்த சமயம் சமய சாரா இலக்கியங்கள்லாம் எப்படி இருந்தது வளர்ச்சின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏ பாருங்கள், தவறானது எது? நாலு ஆப்ஷன் உங்களுக்கு நேரம் தெரிஞ்சிட்ருக்கும், நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், இருந்தாலும் பார்க்கலாம். சமுத்திரகுப்தர் கவிராஜா என அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ ச சமுத்திரகுப்தர் கவிராஜா என அழைக்கப்பட்டார். ஆமாங்க, ஏ கரெக்டு தாங்க. சமுத்திரகுப்தர் கவிராஜா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். அடுத்து மால மாளவிகா மாளவிகா மிர்தம். என்னதுங்க? மாளவிகா மிர்தம், மாளவிகாக்னி மிர்தம். ஓகேங்களா? ஸோ மாளவிகாக்னி மிர்தம் அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து காளிதாசர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ சாகுந்தலம், மாளவிக்னாக்னி மிருத்ரம், அப்புறம் விக்ரமோர்வசியம். என்னதுங்க? விக்ரமோர்வசியம். இந்த நூலை எழுதுனது எல்லாமே வந்து காளிதாசர் தான். இதுவும் கரெக்டு தாங்க. தேவி சந்திரகுப்தம். எதுங்க? தேவி சந்திரகுப்தம் அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா விசாகதத்தர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. இவர் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ முத்ரா ராட்சசம் மற்றும் தேவி சந்திரகுப்தம் அப்படின்ற ரெண்டு நூல்கள் எழுதியிருப்பார். முத்ரா ராட்சசம் மற்றும் தேவி சந்திரகுப்தம் இது ரெண்டு நூலை எழுதுனது யாருன்னா விசாகதத்தர். அடுத்து விக்ரமோர்வசியம் அப்படின்னா சூத்திரகர். யாருங்க? சூத்திரகர். இதுதாங்க தவறு. அப்போ இங்கே ஆன்சர் வந்து டிங்க. யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ இன்னும் தெளிவாக படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? ஏன்னா சூத்திரகர் எழுதிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருச்சக்கடிகம்.
என்னதுங்க? ஸோ மிருச்ச கடிகம், மிருச்ச கடிகம் அப்படின்ற நூலை எழுதினவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூத்திரகர். ஸோ விக்ரமோர்வசியம் அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து காளிதாசர். ஸோ சாகுந்தலம், மிக்ரவோர்வசியம், அடுத்து மாளவிகா மிருதம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காளிதாசரால் இயற்றப்பட்டது. சூத்திரகர் வந்து பார்த்தீங்கன்னா மிருச்சகடிகம், விசாகதத்தரால் இயற்றப்பட்டது முத்ராரட்சிதம், தேவி சந்திரகுப்தம். ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது, அதாவது கான்ஸ்டியூஷன்லேருந்து நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் தான் நம்ம கான்ஸ்டியூஷனில் பார்த்துட்ருக்கோம். சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகம் செய்த சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? So goods and service tax, ஜிஎஸ்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஜிஎஸ்டியை அறிமுகம் செய்த சட்ட திருத்தம் எது? ஜிஎஸ்டியை அறிமுகம் செய்த சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? சரி, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கெஸ் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒன்பது, நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நூற்றி ஓராவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினாறு. என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்க எல்லாம் வந்து தெளிவாக படிச்சிருக்கீங்க. ஸோ சி வந்து இதுக்கான ஆன்சர். நூற்றி ஓராவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறின் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சரக்கு மற்றும் சேவை வரியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது கொண்டு வந்த மசோதா நூற்றி இருபத்தி ரெண்டாவது மசோதாவாக கொண்டு வந்திருப்பாங்க. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் மசோதா கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். நூற்றி ஓராவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினாறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம இந்த ஊரக வேளாண்மை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முத்ரா வங்கி. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி முத்ரா வங்கியிலேருந்து கேள்வி வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ முத்ரா வங்கி பார்க்கலாம் பாருங்கள். இது ஒரு பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம் ஆகும். பாருங்கள், கூற்றுகளை கவனி, மூணு கூற்றுகள் இருக்குது, அதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் அதுக்குள்ளே பார்க்கலாம். ஆன்சர் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒரு பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம் ஆகும். இது ஒரு பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம் ஆகும். ஆமாங்க, கூற்று ஒன்று கரெக்டு தான், பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம். வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் கடன் வழங்குகிறது. பாருங்க, வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்காக இருக்கட்டும், நடுத்தர நிறுவனங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் கடன் வழங்கக்கூடியது எதிரான இந்த முத்ரா வங்கி தான். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. இது இதுவும் கரெக்டு தான். இது ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு துவக்கப்பட்டது. ஆமாங்க, ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து துவக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. இது ஒரு பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனம். வங்கி சாரா நிறுவனங்களாக இருக்கட்டும், அடுத்து நடுநிலை நிறுவனங்களுக்கு, நடுத்தர நிறுவனங்களுக்கும் நிதியை வழங்க கடனை வழங்கக்கூடியது அந்த முத்ரா வங்கி. இது ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி பாஞ்சு அன்றைக்கி தான் என்ன பண்ணப்பட்டது, துவங்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே சரிதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது question, I N M, Indian National Movement. ஓகேங்களா? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் நம்ம நான் எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரலும் முடிச்சுட்டு அப்புறம் நீதி கட்சி பார்த்தோம். இப்போ நம்ம முக்கியமான தலைவர்கள், சிலபஸில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வாஞ்சிநாதனை பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ வாஞ்சிநாதன் அவரோட இயற்பெயர் வந்து சங்கரன் அப்படின்னு பார்த்தோம். மணியாச்சி போக வேண்டிய நிலத்தில் ஆசிரியை சாவடிச்சிருப்பார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தது சுப்பிரமணிய பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கூற்று பாருங்கள், நாலு கூற்றுகள் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது, பார்க்கலாம் பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரம் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்தார். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், சுதேசமித்திரன் பத்திரிகையின் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு தமிழ் வார பத்திரிகையான இந்தியா என்ற பத்திரிகையின் ஆசிரியரானார். பாலபாரதம் என்ற ஆங்கில பத்திரிகையை வெளியிட்டார். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை வந்து கெஸ் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. டி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற எட்டயபுரத்தில் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தான் பிறக்கிறாரு. சுதேசமித்திரன் அப்படின்ற பத்திரிகையோட உதவி ஆசிரியராக பணியிருக்கிறார். கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வார இதழாக வெளிவந்தது தான் இந்தியா. அந்த பத்திரிகையோட ஆசிரியராகவும் இவர் இருக்காருங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். நைன்டீன் நாட் செவனில். அடுத்து பாலபாரதம் அப்படின்ற ஆங்கில பத்திரிகை வெளியிடுறாரு. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின், யூனிட் எயிட் பாருங்கள். யூனிட் எயிட்டில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னது செய்யாதே என்பதை விட இதை செய் என நெறிப்படுத்தும் பாக்கூடிய பாங்குடைய நூலின் ஆசிரியர் யார்? பாருங்க, என்னதுங்க, இதை செய்யாதே அப்படின்னு சொல்கிறத விட இதெல்லாம் செய்ப்பா உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெறிப்படுத்தும் பாங்குடைய நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். முதல்ல இந்த நூல் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், அப்புறம் தான் அதனோட ஆசிரியர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ முதல்ல இதனோட ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம் பாருங்கள். இதனோட ஆன்சர் வந்து பூதஞ்சேந்தனார் பிங்க. ஓகேங்களா? ஏன்னா எந்த நூல்னா இனியவை நாற்பது. ஓகேங்களா? ஸோ இன்னா நாற்பதுனா நாங்கள் இன்னா இன்னது துன்பம் தரும், இதெல்லாம் செஞ்சினா நீ துன்பத்தை அனுபவிப்படா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இன்னா நாற்பது. அது எழுதியவர் கபிலர். ஆனால் இனியவை நாற்பதுனா டே தம்பி நீ இதெல்லாம் செஞ்சனா உன் வாழ்க்கை என்னவா இருக்கும், செம்மையாக இருக்கும், அதனால் இதெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசிட்டிவான விஷயங்களை செய்ய வைக்கிறாங்களே அது இனியவை நாற்பது. ஓகேங்களா? அப்போ இனியவை நாற்பதோட ஆசிரியர் பூதன் ஜேந்தனார். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைன். ஸோ நம்ம தமிழக பீடபூமிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் சிக்யூர் பீடபூமிகள் எங்கு காணப்படுகிறது? எதுங்க? சிக்யூர் பீடபூமிகள் எங்கு காணப்படுகிறது? மதுரை, நீலகிரி, கோயம்புத்தூர், தருமபுரி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் பி, நீலகிரி. ஓகேங்களா? ஸோ நீலகிரி பகுதிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகுர் பீடபூமிகள் வந்து என்ன பண்ணுதுங்க, காணப்படுது. அப்போ பி தான். யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. பாருங்கள், மேக்ஸ். ஏயின் ஊதியம் பியின் ஊதியத்தை விட இருபது சதவீதம் குறைவு எனில், பாருங்கள், ஏயின் ஊதியம் பியின் ஊதியத்தை விட இருபது சதவீதம் குறைவு எனில் பியின் ஊதியம் ஏயின் ஊதியத்தை விட எத்தனை சதவீதம் அதிகம்? ஓகேங்களா? அப்போ ஏவோட ஊதியம் பியின் ஊதியத்தை விட எவ்வளோ இருக்குதான்? இருபது பர்சன்டேஜ் குறைவாக இருக்குது. அப்போ யாரது குறைவாக இருக்குது? ஏது பியை விட குறைவாக இருக்குது. இதை நம்ம முதல்ல தெளிவாக படிச்சுக்கணும். அப்போ பி வந்து பியின் ஊதியம் ஏயின் ஊதியத்தை விட எத்தனை சதவீதம் அதிகம்? அப்போ பி வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஏ விட அதிகமாக வாங்குறாரு? ஏன்னாங்க பி தான் அதிகமாக வாங்குறாருன்னு தெரிஞ்சிச்சு, யாரை விட? ஏ விட. அது எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக வாங்குறாரு அப்படின்றத நம்ம வந்து இது பண்ணுங்க. ஓகேங்களா? சரிங்க. இது நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன போல் இப்போ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிற மாதிரி இருக்கா, குறைவு அப்படின்னு நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறீங்க? இந்த ஃபார்முலா நான் வச்சுங்க, R hundred minus R into hundred. ஓகேங்களா? இது பர்சன்டேஜுக்காக. இது வந்து குறைவுன்னு வந்தா. ஓகேங்களா? இதே அதிகம், ஓகேங்களா, இந்த இடத்துல அதிகம், பியின் ஊதியமானது இருபது சதவீதம் அதிகம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதே ஃபார்முலா தாங்க, R by hundred plus R into ஹண்ட்ரட்னு போட்டு. இங்கே அதிகம்னு வந்தால் ப்ளஸ்ன்னு போட்டுக்க போகிறோம், குறைவுன்னு வந்தால் மைனஸ்ன்னு போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். இதனால ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்கே என்னன்னு வந்துக்குது பாருங்கள், குறைவுன்னு வந்துக்குது. அப்போ நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? R hundred minus R into hundred. R எவ்வளோங்க? பர்சன்டேஜ் இருபது பை ஹண்ட்ரட் மைனஸ் இருபது எவ்வளோ வரும்? எண்பது இன்ட்டு ஹண்ட்ரட். நான் நூ நூறு ஸ்டெப் போடாமல் சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம் பாருங்கள். நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஒரு நாலு நாலு, ஐ நான்கு இருபது. அப்போ ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்போது ஏ விட பி எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக வாங்குறாங்க? இருபத்தைந்து சதவீதம் வந்து அதிகமாக வாங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், அப்போ குறைவாக இருந்தால் அதிகமாக இருந்தால் இந்த ஞாபகம் வச்சுன்னா நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இந்திய வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கலாம் பாருங்கள். இந்தியாவின் முதல் வேத கடிகாரத்தை நிறுவியுள்ள மாநிலம் எது? பாருங்கள், வேத கடிகாரம். ஸோ சூரியன் அந்த தோன்றத்து மறையத்தின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு வேத கடிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்தியாவில் முதல் வேத கடிகாரத்தை நிறுவியுள்ள மாநிலம் எது? மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், மேற்கு வங்கம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ யாருன்னா டெஸ்ட் போல் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தட் நல்லா இருக்கா அப்படின்னாலும் சொல்லுங்கள், நம்ம அதை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.